அந்த டைம் நான் அந்த கதையை மாதிரி கேட்கும்போது எனக்கு சரியான கவலையாக இருந்துச்சுது. அதோட வந்து சுபாஷும் இந்த முறை தான் என்னோட சேர்ந்து எங்கண்ட ஊர்காவடி நிகழ்வுகளையும் பார்க்க போகிறேன். அதாவது வந்து தஞ்ச உயிரை அர்ப்பணித்து அந்த ரெண்டு குஞ்சுகளோட உயிரையும் காப்பாற்றிருக்கேன்.
ம்.
ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த 3 ஐஸ்கிரீமும் குடிக்க போறீங்களா நீங்கள் தான்?
ம்.
அப்போ ஏஞ்சுமாண்ட சாப்பாடும் ரெடி.
Okay, let's go.
என்னுடைய சாப்பாட்டையும் பாருங்க, ஈரை சிக்கன், பருப்பு, அப்புறம் வந்து கேரலும் கத்திரிக்காய் போட்ட தீயலும். இப்போ சூப்பரான முறையில் நாம் சுட சுட சாப்பிட போகிறோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. எனக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டை, அதாவது வந்து பாருங்கள் எந்த வீடுன்னு சொல்லி. ஓகே, எங்களுடைய பழைய வீட்டு, அதுவும் வந்து பாருங்கள் என்ன காத்தோட்டமான இடத்துக்கிட்ட இருக்கிறேன்னு சொல்லி, அதில் ஒரு தென்னைக்கு கீழே பாருங்க. அதே நேரம் கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான் இது. என்னென்னு சொன்னால் பாருங்க, தேங்காய் இருக்கிறது அல்லவா மேலே. ஸோ இப்போ விழுந்தா தேங்காய் வந்து நம்மளோட தலைக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னு சொன்னேன். நேற்றைய தினம் கூட நான் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் ஒரு மைக் யூஸ் பண்ணுங்க ப்ளீஸ் எல்லாம் சொல்லி. என்னுடைய வாய்ஸுக்கு வழமையாக மைக்கெல்லாம் யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கணும் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் நான் சத்தமாக தான் ஏற்கனவே கதைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிளியராக கதைப்பேன். இப்போ எல்லாம் ஒரு கிழமையாக வந்து கொஞ்சம் உடல்நல குறைவுகள், அதாவது வந்து என்ன சொல்கிறது, அடிமை ஒன்று ஏற்பட்டது பிறகு கொஞ்சம் குரலும் கொஞ்சம் அடைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க கண்ணெல்லாம் கொஞ்சம் தூங்கின மாதிரி இருக்குது. அப்படி கொஞ்சம் உடல்நல குறைவுகளாக இருக்குது. அதனால் தான் இந்த சங்கடங்கள். ஸோ இருந்தாலும் என்னுடைய ஜொலி விளக்கிலேயும் வந்து என்ன நேசிக்கிறதான என்னுடைய அன்புள்ளங்கள் அன்பு சகலத்தையும் தாங்குமென்னு சொல்லுவாங்க தானே. ஸோ அதன்படி நீங்கள் அதை தாங்கிக் கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் பேக் எல்லாம் கொழுவி கொண்டு ரெடி ஆகித்தான் நிற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளை வெயிட் பண்ணிட்டு நிற்கிறேன். ஸோ வேறெண்டு பார்க்க போனால் ஆஸ்கா காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளதான கண்ணம்மன் கோயிலில் காவடி எடுக்கிற அந்த நாட்கள், இந்த நாட்களில் தான் எல்லாம், அதாவது கோயில் இறுதி நாள், அப்போ இறுதி நாட்களில் தான் காவடி எடுக்கிறது. சின்ன நாட்கள்லேருந்து நாங்கள் எல்லாம் போய் ஒரு காட்சிகளை விரும்பி பார்த்ததுண்டு. அது மட்டும் இல்லாமல் என்னென்னு சொன்னால் நான் கூட சில வேளை மறந்துருப்பேன். அம்மாவாக சொல்லுவாள், சின்னல்ல வந்து எனக்கு ஒரு வலிப்பு இருந்ததாம். ஆகவே அந்த வலிப்பை நிப்பாட்டுறக்காக நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் செம்பெல்லாம் எடுத்து நான் சொல்லி சொல்லுவேன். அம்மா இப்போ சொல்லும்போது எனக்கு சிரிப்பாக இருக்கும். அப்படியே அம்மா நான் பால் செம்பு எடுத்து நான் சொல்லி. அப்போ அந்த கோயிலில் காவடி தான் அன்றைக்கு. ஆகவே இன்றைய தினம் பார்க்கலாம். கூடுதலாக பருத்தித்துறையில் உள்ள பிளாக் கார்ட்டிலிருந்து இந்த கன்னியம்மன் கோயில் திருவிழா அந்த காவடி நிகழ்வுகள் எல்லாம் வரும். ஸோ நாங்கள் கண்டிப்பாக அதை காட்சிப்படுத்தலை. ஆனாலும் வந்து நாங்கள் போக போகிறோம். ஏன்னு சொன்னால் எங்கள் அக்கா வீட்டுக்கிட்ட இருக்கனாடி அனுமெல்லாம் இன்றைக்கு எல்லாம் காலையிலேயே போயிட்டா. அப்போ நானும் வந்து இன்று என்ன எங்கள்ட காணிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய வேலை திட்டம் நடக்குது. அதாவது வந்து சிங் போட்டி மற்ற சுபாஷ் வந்து சிலிண்டரும் எடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் கதிர வேண்டியதாக இன்றைய தினம் சிலிண்டர் வேணான்னு கண்டிப்பாக வந்து நான் கேட்கல. சிலிண்டருன்னு சொன்னால் நேற்று விழா விலைக்கெல்லாம் கதிர வேண்டிட்டார். ஆகவே நான் சிலிண்டராக கேட்கல, அவராக எடுத்துக்கொண்டு வேலை திட்டங்களை முடிச்சு கொண்டிருக்கார். ஆகவே எல்லாருக்கும் சமைச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து மீன் கறி வச்சதாம். அப்போ ஏஞ்சுமா குட்டிக்கு அது பிடிக்காது, சிக்கன் அப்படின்னு சொன்னால் தான் பிடிக்கும். பாபாவுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து நானும் வடிவாக சாப்பிட்டுட்டு இப்போ சுபாஷுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறேன். சுபாஷ் வந்ததும் அவருக்கும் சாப்பாட்டை கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் இப்போ காவடி பார்க்க போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ சுபாஷ் சார் மட்டும் ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் கதைக்க விரும்புகிறேன். நேற்றைய தினம் எஸ்எஸ் உலகில், அதாவது வந்து நேற்றைய தினம் அதுக்கு முன் தினமும் முதல் நாத்து சமையல், ரெண்டாம் நாத்து சாப்பாடு. இதில் நாங்கள் இப்போ ஒரு வீடியோ போட்டாலும் உடனே அனுஷியாக்கா ஏன் வரையில, அனுஷியாக்கா ஏன் கூப்பிடலை என்று கேட்குறதான அநேகம் பேர் என்று சொல்ல மாட்டேன். ஒரு சிலர், அந்த ஒரு சிலருக்கு தான் இன்றைய தினம் வந்து ஏன் இப்படி கேட்குறீங்க, நீங்களே அனுஷியாக்காண்டு வீடியோ பார்த்துருக்கலாம். அவங்க வந்து பேட்டிக்கலோவில் நிற்கிறாங்க. அனுஷியாக்கா நாங்கள் எல்லாருமே நல்ல ஒற்றுமை தான். குறிப்பாக வந்து அனுஷியாக்கா பட்டிக்குள்ளே போகும்போது அவர் ஜீவா அஸ்டினை கொண்டு எங்கண்ட வீட்டை தான் விட்டுட்டு போனவா. இப்போ நான் தான் கூடுதலாக பட்டிக்குள்ளே போகிறேன்னு சொன்னால் அவங்க எங்கண்ட வீட்டை தான் நிற்பாங்க. அப்போ அப்படி எல்லாமே நாங்கள் ஒற்றுமை. இது அநேகமாக நான் நினைக்கிறேன் இப்படி கேட்குற நபர்கள் வந்து அனுசுயாக்காவுக்கு நல்ல ஒரு பழக்கமான ஆட்கள் போல தான் இருக்குது. அதுவும் வந்து விதண்டாவாதத்துக்கு இப்படியான கேள்வியெல்லாம் கேட்குறீங்களாண்டு எங்களுக்கு தெரியும். அதாவது நியாயம் இல்லாமல் அநியாயமான கேள்வி என்று சொல்லி என் அஸ்டின் குட்டி வந்து எங்கண்ட வீட்டு என்னோட வந்து வீடியோ எல்லாம் எடுக்குது. இது தவிர்த்து அனுசுயாக்கா வரையில அனுசுயாக்கா வரையிலன்னே என்ன அப்படி கேட்குறீங்க? எங்கண்ட விட்டு என்ன நிகழ்வு நடந்தாலும் வந்து அனுசுயாக்கா வாரது நாங்களும் போகிறோம். அவங்க வந்து வீடியோவிலேன்னு நிற்கிறேல, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஒரு சில வீடியோக்கள் அவங்க அவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வகையில் வந்து எந்த வீடியோவிலையும் அவங்க நிற்கிறீங்கள. மற்றும்படி நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம். அதை பார்த்துட்டு அனுஷியாக்கா உடனே ஒரு வீடியோ நாங்கள் போட்டு அதில் மற்ற சகோதரர்கள் நின்று அனுஷியாக்கா வரலன்னு சொன்னால் அனுஷியாக்கா வரையில வரையில ஏன் சொல்லையிலையோ ஏன் ஒற்றுமையாயிருங்கோன்னு எல்லாம் கேட்குறீங்க. ஸோ அப்படியானவர்கள் கேட்காதீங்கோ. அவங்களுக்கு நாங்கள் என்ன ஃபங்க்ஷன் என்றாலும் அனுஷியாக்கா வீட்டை வர்றது, நாங்கள் அங்கே போகிறது. கூடுதலாக அனுஷியாக்கா வந்து வீடியோக்கெல்லாம் நிற்கிறீங்க. அவங்கண்ட விருப்பம், அவங்கள தான் நீங்கள் அப்படி கேட்குறவர்கள் வந்து அவங்களோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பர்சனலாக கேட்கலாம். அதொண்டு இந்த வீட்டு எங்கண்ட வீட்டோட தான் ரோட்டு கரை இருக்குது. அதில் வாகனங்கள் போகிற நாடு. இன்றைய தினம் ஜாட்டில் வேலை சத்தங்கள் நிப்பாட்டி இருந்தாலும் ரோட்டில் வாகனங்கள் போகிறதான சத்தம் அதிகமாக இருக்குது. ஆகவே நான் வேற போட்டு கதைக்கவும் இல்லை, சங்கடங்களாகத்தான் இருக்கும். தூர பயணம் என்று சொல்லி இப்போ நாங்களாக இருக்கலாம், நீங்களா யாராக இருந்தாலும் வந்து வெளியூர் சென்றாலும் உண்மைக்குமே நாங்கள் வளர்க்குறதான உயிரினங்களையும் வந்து கண்டிப்பாக இப்போ நாங்கள் வேறு நாட்கள் செல்லும் என்று சொன்னால் இன்னொருத்தட்ட கையில் வந்து ஒப்படைச்சிட்டு தான் போகணும். ஏன்னு சொன்னால் அது வாய் இருந்தும் பேச முடியாத ஜீவன்களாக இருக்கும்போது அதற்குரிய உணவு பாதுகாப்பை நாங்கள் வழங்கிட்டு தான் போகணும் என்று சொல்லி இப்படியானவர்கள்ட்ட வந்து ஒரு தாழ்மையான வேண்டுதலாக கேட்டுக்கொண்டு, ஏன் எதுக்காகன்னு சொன்னால் பாருங்கள், நாங்கள் வந்து வழமையாக வேத நிகழ்ச்சியில் நான் கூட பார்க்குறது உண்டு. அப்போ அதில் தான் சாது சுந்தர் சி ஐயான்னு சொல்லி இந்தியாவிற்கான ஒரு தேவ மனுஷன், அவர் ஒரு காட்டுக்கிட்டே வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு உடனடியான ஒரு காட்டு தீ ஒன்று பரவிச்சுதான். இப்போ காட்டு தீ பரவிட்டு அந்த இடத்துலயே அவர் தன்னை திரும்பி பார்க்கும்போது படபடன்னு அந்த இடத்துலயே காட்டு தீ வேகமாக தண்டி எரிஞ்சு கொண்டிருக்கும்போது ஒரு தாய் பறவை அந்த ஒரு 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 கூட்டுல ரெண்டு குஞ்சுகள் இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து தாய் பறவை வந்து இறக்கி போயிட்டு, சின்ன குஞ்சுகள்னு சொன்னால் தாய் பறவை வெளியே சென்றுதான் குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். அப்போ அந்த தேவ மனுஷன் பார்த்து கொண்டிக்க குருவி குஞ்சை சுற்றி அந்த தாய் பறவை வந்து தாய் குருவி அப்படியே வட்டமிட்டு வட்டமிட்டு அப்படியே கத்தி கத்தி கொண்டே நிற்கிறான். பின்ன இதை இவர் பார்த்தது என்ன செய்யறதுண்டு இதுன்னு தெரியாம அந்த டைம் என்ன வேகமாக தீ எரிஞ்சோ நிற்க ஒன்றும் செய்யலான்னு சொல்லிக்குள்ள பாருங்க, அந்த கனப்பொழுதுல அந்த குருவி என்ன செய்யணும்னா தன்னை அர்ப்பணிச்சு, அதாவது தன் உயிரை அர்ப்பணிச்சு அந்த ரெண்டு குஞ்சுகளோட உயிரையும் காப்பாத்திருக்கு. அதாவது குருவி சின்ன குருவியா இருக்க மேல அது செட்டை முளைச்சு இன்னும் பறக்கல. அவை தாய்க்குருவி பறந்து வந்து அப்படியே ரெண்டு இறக்கைகளுக்கையுமே ரெண்டு குஞ்சுகளையுமே அப்படியே வச்சு காப்பாத்திட்டு அதை அப்படியே இறந்து போயிட்டான். அப்படியே தீயெல்லாம் அணைஞ்சு தண்ணி கொண்டு போக இவர் அந்த காட்சியே பார்த்து கொண்டு வந்தவர் தானே சொன்னார், தஞ்ச உயிரை மாய்த்து இந்த ரெண்டு குஞ்சுகளோட உயிரையும் காப்பாத்திருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து தொப்பன்னு சொல்லி விளையாக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்க்குருவி இறந்து போட்டு தான் செட்டுகளுக்கான ரெண்டு குருவி குஞ்சும், அதாவது ரெண்டு குஞ்சுகளும் அப்படியே அதுலேயே தத்தளிச்சு கொண்டு நிற்கிறான். அப்போ இதில் பாருங்க எவ்வளோ ஒரு உயிர்களிடத்துல முக்கியத்துவம் என்று சொல்லி உண்மைக்குமே அப்படியான ஒரு அந்த டைம் நான் அந்த கதையை மாதிரி கேட்கும்போது எனக்கு சரியான கவலையாக இருந்துச்சுது. எல்லாருமே வந்து உயிர்களிடத்துல மிகவும் அன்புள்ளவர்களாக இருக்க வேணும். ஓகே அன்புள்ளங்களே, இப்போ எனக்குரிய நேரம் வந்துட்டுது. வாசம் வந்துட்டார். அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் அக்காவிட்ட காவடி பார்க்க போகணும். ஸோ இன்றைய காணொளி வந்து எதை குறித்தது என்பதே சில பேருக்கு குழப்பமாக இருக்கலாம். வந்து என்ன நேசிக்கிற அன்புள்ளங்களும் வந்து ஒரு நாள் வீடியோ போடாட்டாலும், அதாவது நான் என்னுடைய சேனலில் வந்து ஒரு ஹாய் சொல்லி அன்புள்ளங்களை பார்க்காட்ட ஒரு சிலருக்கு வந்து அது கவலையாக இருக்குது. ஸோ அப்படியாக வந்து என்னை நேசித்து இருக்கிறதான அன்புள்ளங்களுக்கு தான் இன்றைய காணொளி அமையப்போகுது. உங்களுடைய வந்து ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன நேசிக்கிறதான அன்புள்ளங்களுக்கு மென்மேலும் நானும் ஒரு ஹாய் சொல்லிக்கொண்டு இந்த வேளையில் விடபெற போகிறேன். அக்கா விட்ட போயிட்டு அங்கே காவடியோட சேர்ந்து, அதாவது வந்து நாங்கள் நேஞ்சு குட்டியம்மாக்கெல்லாம் இது ஒரு முதல் அனுபவமாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னு சொன்னால் இன்றைய தினம் தான் நாங்கள் எங்கள் நேஞ்சு குட்டியோட எல்லாம் சேர்ந்து இந்த காவடியை பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன காட்சிகள் என்று சொல்லி எல்லாத்தையும் அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு எங்களோட மாலை நேர பொழுது அநேகமான ஒரு சந்தோஷமான தருணமாக இருக்க போது. அதோட வந்து சுபாசம் இந்த முறை தான் என்னோட சேர்ந்து எங்களோட ஊர்காவடி நிகழ்வுகளையும் பார்க்க போகிறார். அப்போ கண்டிப்பாக இப்போ என்ன வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு என்னோட கொஞ்ச நேரம் அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி நான் அவர்கிட்டயே ரிக்வெஸ்ட்டாக கேட்டுட்டேன். ஸோ ஓமன்று சொல்லிட்டார். இப்போ நாங்கள் போக போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய். சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ, சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. ம்
ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த 3 ஐஸ்கிரீமும் குடிக்க போறீங்களா நீங்கள் தான்?
ம்
அப்போ
நான் உங்களுக்கு வாங்கி வந்தேன்.
அதில் உங்களுக்கு ஒன்றும் இல்லையோ?
ம் யாரும் மூணு சொன்னீங்க,
உண்மையாவோ? ஓ, அப்படியே சாப்பிடுங்கோ. ஐஸ்கிரீம் தானே நாம் குடிக்க போகிறோம்.
வேறு யாருக்கு வாங்கி மூணு?
இது வந்து எனக்கு அபிக்கு.
அது <laughs>
ஆ. <laughs> ம்.